மடையில் வாழை பாய மாதரார், மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோல காவுளான். மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோல காவுளான். சடையும் பிறையும் சாம்பர் பூச்சும் கீழ், சடையும் பிறையும் சாம்பர் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவமென்கோலோ. சடையும் பிறையும் சாம்பர் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என்கோலோ. திருவெம்பாவை 12வது பாடல். முந்தைய பாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் அந்த உய்ந்ததை கூறினார்கள். இந்த 12வது பாட்டில் நீராடுதலுடைய சிறப்பு பயன். பாரத தேசத்தில் ஆசேத்து இமாச்சலம் அப்படி நீராடுதல் வழிபாடு செய்யப்படுகின்றது. அதைத்தான் தீர்த்த யாத்திரை என்று சொன்னார்கள். ஏன் நமக்கு தீர்த்த யாத்திரை பண்ணணும்? உலகத்திலேயே அற்புதமான பிறவி மனுஷ பிறவி. ஆதிசங்கரர் சொல்வார், ஜந்தூனாம் மனுஷம் துர்லபம். பல பிறவிகள் எடுத்து கடைசியிலா புண்ணியத்தின் பயனாக நாம் இந்த மனுஷ பிறவிக்கு வந்திருக்கோம். ஆனால் இந்த பிறவியும் நம்மை கட்டி போட்டு விடுகிறது. அதை என்ன விதமான கட்டுக்கள் என்று சொன்னால், பந்தம், பாசம், குடும்பம், வீடு, செல்வம், சொத்துக்கள் என்று பல வகையான கட்டுக்கள் நம்மை அப்படியே ஒரு கட்டாக கட்டி விட்டுன. ஆக அந்த கட்டுக்களின் காரணமாக நாம் ஏதாவது சுதந்திரமாக செயல்படுமா என்று சொன்னால் முடியாது. சாதாரணமாக ஒரு பண்டிகை கோயிலுக்கு போனோம் அப்படின்னா கூட எத்தனை மணிக்கு போகலாம், எத்தனை மணிக்கு கோயில் திறக்கிறாங்க, வழிபாடு எத்தனை மணி, அது கூட நம்ம சொந்த வேலையை என்ன முடிச்சுடலாம் அப்படின்னு தான் நாம் நினைக்கிறோமே. இன்றைக்கி திருவிழா, இன்றைக்கி திருவாதிரை தரிசனம், சிதம்பரத்துக்கு போய் பெருமாள் நம்ம தரிசனம் பண்ணணும், இன்றைக்கி திருவண்ணாமலை தீபம், நம்ம அண்ணாமலையார் போய் தரிசனம் பண்ணுறோம், அந்த எண்ணம் நமக்கு வர வேண்டும். அந்த எண்ணம் வரணும்னா தீர்த்தத்தில் நீராடணும், அதைத்தான் சொல்றது. ஆக அந்த கட்டாகிய பிறவித்தலையை நாம் எப்படி அறுப்பது?
இப்போ நிறையா மர சுள்ளியை வச்சு கட்டி வச்சுருப்பாங்க, நல்லா இருக்க கட்டியிருக்கு. அப்போ கயிற்றை அறுக்காமல் இந்த சுள்ளியெல்லாம் எடுக்கணும். இந்த சுள்ளி எடுக்கிறதுக்கு நம்ம அனுபவசாலிகள் ஒரு புதிய யுக்தியை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த சற்று பெரிய வலிமையான கயிற்றினால் சுள்ளியை இறுக்கினால் அந்த சின்ன கட்டு இருக்கு பாருங்க, அது கலகலத்து போயிடுமா, தானே அந்த பழைய கட்டு அவிழ்ந்து விடும். ஆக நம்முடைய பற்றுக்கள் எல்லாம் இறைவன் மீதே வைக்க வேண்டும். பற்றுக பற்றற்றான் அப்பற்று என்று திருவள்ளுவர் அழகாக சொல்றார். அப்போ உடனே நம்மால் கேட்குறான், என்ன சார் இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு நாம் எப்படி சன்னியாசியாக போகணுமா, நான் துறவு வாழ்க்கை வாங்கணுமா? வேண்டாம் வேண்டாம், மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தை என்று சொன்னார் அப்பர் பெருமான். குனித்த புறமும் கொவ்வை செவ்வாயும் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பால் போல் வெந்நீரும் இனித்த முறையை எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டும், பிறவியே வேண்டாம் சொன்னார். ஆனால் நடராஜ பெருமான் திருவடியை பார்த்த பிறகு குஞ்சித பார்த்து பார்த்து பிறவி வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆக பற்றை அவனிடம் வைத்து விட்டால் மற்றதெல்லாம் தானாகவே நீங்கிவிடும். நாம் துறவியாக வேண்டும் அவசியமே இல்லை. இல்லறம் அல்லது நல்லறம் என்று இல்லத்திலிருந்து கொண்டு தான் துறவரத்தை நாம் நன்றாக அவர்களுக்கு நாம் உதவி செய்யலாம். அதற்கு ஒரு உரிய எளிய வழி நமது பாரத தேசத்தில் சொல்லப்பட்டது, புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுதல். ஆர்த்த பிறவி துயர்கட நாமார்த்தாடும் தீர்த்தல். ஆர்த்த என்று சொன்னால் கட்டப்பட்டுள்ள அல்லது பிடிக்கப்பட்டுள்ள, ஆர்த்தாடும் என்று சொன்னால் மகிழ்ச்சி, அதாவது ஆரவாரத்துடன் அந்த நதிகளிலே குளத்திலே நீராடுதல் செய்தல். தீர்த்தன், தீர்த்தன் என்று சொன்னால் இறைவன் புண்ணிய தீர்த்தத்தின் வடிவாக திகழ்கிறான். அப்படி இந்த புண்ணிய தீர்த்தத்தில் நீராடுறதுனாலே நல்ல கணவன் கிடைப்பான், நன்றாக நாம் வாழலாம், நாட்டிலே நல்ல மழை பெய்யும். இது இரண்டும் இப்படி பொது பயன் என்று சொன்னால் இந்த தீர்த்த ஆடுதலுக்கு ஒரு முக்திக்கும் இது பயனளிக்கக்கூடியது. இறைவன் எப்படி இருக்கிறான் என்று சொன்னால் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூன்றின் வடிவமாகவும் திகழ்கிறான். இப்ப அருணாச்சலத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே சுனை இருக்கிறது, மலை இருக்கிறது, பொய்கை இருக்கிறது, எல்லாமே அருணாச்சலத்தில் இருக்கிறது, குளம் இருக்கிறது. ஆக இந்த பிறவியை நன்கு கழித்த பின் இந்த பிறவி துன்பத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்று இந்த பாவை பெண்கள் நினைக்கிறார்களாம். அதனாலே அவர்கள் எங்கே இந்த நோன்பு நோக்கிறார் என்று சொன்னால் அண்ணாமலையார் நோக்கி நோன்பு நோக்கிறார்கள். தர்சனாத் அப்ர சதசி ஜனநாத் கமலாலயே காசியான் மரணான் முக்திக்கு ஸ்மரணாத் அருணாச்சலம் என்று சிதம்பரத்தை தரிசிக்க முக்தி, திருவாரூரில் பிறக்க முக்தி, காசியிலே இறக்க முக்தி. ஆனால் நினைத்தாலே எங்குமே போக வேண்டாம், இருக்கும் இடத்தில் கொண்டு ஸ்மரணாத் அருணாச்சலவு, அந்த அருணாச்சலத்தை எங்கே நினைக்கிறோமோ அதுவே முக்தி. ஆனால் இந்த பெண்களுக்கு ஒரு இறைவன் ஒரு அழகான ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துக்கிறார். அந்த பெண்கள் எல்லாம் அருணாச்சலத்திலே பிறந்தவர்கள், அதனாலே அவர்களுக்கு முக்தி கிடைத்துவிடும். அங்கு வந்து மலையும் சிவபானாக இருக்கிறான். அங்க இருக்கிற மலை ஏதோ கல்மலை என்று நாம் நினைத்திருக்கூடாது. ரமண பகவான் பாடுறார், கிரி உருவாகிய கிருபை கடலே கிருபை கூந்தருள்வாய் அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அதனாலே நினைத்தாலே முக்தி அளிக்கக்கூடிய திருவண்ணாமலை, அங்கே மலையே சிவனாக திகழ்கிறார். அங்கே உறையும் மூர்த்தியாக அருணாச்சலேஸ்வரன் சிவனாக திகழ்கிறான். அந்த பெண்கள் நீராடும் சுனையும் சிவனாக இருக்கிறது. ஆகவே ஆர்த்த பிறவி துயர்கடும். அதனால நம்ம பிறவித்தலை கட்டிருந்து நாம் நீக்கிக் கொள்ளலாம். அதே அண்ணாமலையான் தான் கம்பேரிசன் கொடுக்கிறார். தில்லையில் சிற்றம்பலத்தில் தீயை ஏந்தி நடமாடும் கூத்தப்பெருமானாக விளங்குபவன் மணிவாசகர் சொல்வார். அப்படி நடராஜரை சொல்லும்போது தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானே சொல்லிய பாட்டின் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவன் திருவடிக்கு பல்லோரும் ஏத்தப்பணிந்து. சிவன் திருவடினா அப்ப எப்படி சொல்றார் பாருங்க. அப்படி அந்த நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன், இந்த நடராஜ மூர்த்தத்திலே அவன் அஞ்சு விதமான தொழில்களை செய்கிறான். அவன் கையில் என்ன இருக்குது? பிருத்திவி, அப் தேஜஸ், வாயு, ஆகாசம் இருக்கிறது. அது மாதிரி அவன் கையில் நெருப்பு ஜுவாலையும் இருக்குது. தீயாடும் கையில் தீயை ஏந்தி ஆடும் கூத்தன் நடனமிடும் நடராஜ பெருமான் அந்த கூத்தினாலே ஐந்தொழிலும் பெறுகிறான். அதை அவன் சர்வசாதாரணமாக விளையாட்டாக செய்கிறான். இதற்கு அழகாக ஒரு பூமை சொல்கிறார்கள். அந்த திருவாதிரையிலே நடராஜ பெருமானை தூக்கி கொண்டு வருவார்கள். அந்த நடராஜ பெருமானை அபிஷேக மண்டலத்திற்கு எழுந்திருதல் அவனுடைய படைத்தலையும், அபிஷேகம் கொள்ளுதல் அவனுடைய காத்தலையும், அவனுக்கு சாந்து கொடுத்தல் மறைத்தலையும் உணர்த்துகின்றன. அப்படி வெள்ளை துணியால் மறைத்தல் திரோதானம் என்னும் மறைத்தலையும் குறிக்கும். அப்படி சிவகாமி அம்பாளுடன் இணைந்து தரிசனம் வழங்குதல் அருளாகும் என்று குறிப்பிடுகிறார்கள். யுவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி. குவலயம் என்று சொன்னால் இந்த பூமி, கரந்தும் என்று சொன்னால் மறைத்தும். அப்ப ஐந்தொழிலே மூன்றை மட்டுமே குறிப்பிட்டார். மற்ற ஏன் சொன்னா விளையாடு போனே விளையாடி, இந்த விளையாட்டு வீரர் என்று சொன்னா பாருங்க, விளையாடி அப்படின்ற சொல் இந்த திருவாசகத்திலேருந்து எடுத்துப்பட்ட அற்புதமான தமிழ் சொல்.
இன்னொன்று ஏன் தில்லையை சொல்றது என்றால், தில்லை பிறவினுடைய தலையை போக்கக்கூடியது. ஞானசம்பந்தர் பாடுறார், கற்றாங்கு இயற்றி ஓம்பி கலிகை வாரமே, கற்றாங்கு இயற்றி ஓம்பி கலிகை வாராமே, சற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய முற்றா வெண் திங்கள் முதல்வன் பாதமே, பற்றா நின்றாரை பற்றாபாவமே. அதனால சொல்றார், வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவும் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப. வார்த்தைனா இறைவனுடைய பெருமையை பேசுகின்ற சொற்கள். அதாவது நீராடும் போதுகின்ற போது கூட நம்முடைய சொந்த கதைகள் சோக கதைகள் பேசாமல் இறைவனுடைய வார்த்தைகள், இறைவனுடைய பெருமையை மட்டுமே பேசுதல். சிலம்பம் என்று சொன்னால் ஒளி எழுப்பும், வார்கலைகள் என்று சொன்னால் அவர்கள் அணிந்திருக்கின்ற அந்த நீண்ட மேகலைகள், அணிகுடல் அழகாகிய கூந்தல். இங்கே வார்த்தை என்பது என்ன அர்த்தம் என்றால் நமசிவாய் என்ற பஞ்சாட்சரத்தை குறிக்கின்ற சொல். ஆக நீராடும் பொழுதும் நாம் உறங்க எத்தனிக்கும் பொழுதும் இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி நாம் இதெல்லாம் செய்ய வேண்டும். ஆக திரு அழுந்தத்தை கூறி வளையும் மேகலையும் அழகிய கூந்தல் சூடிய மலர்களை மொய்க்கும் வண்டுகளும் ஒலியெழுப்ப அந்த பெண்கள் நீராடினார்கள். பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏந்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய். பூத்திகழ்னா நிறைய தாமரை மலர்கள் மலர்ந்திருக்கிறதாம். உடையான் என்று சொன்னால் உயிர்களை உடையுடைய சிவபெருமான், இருஞ்சுனை என்று சொன்னால் கரிய சுனை என்று அர்த்தம். அப்ப அந்த பூ மலர்ந்த அந்த பொய்கையிலே நீரை குடைந்து குடைந்து நம் உடையவனாகி சிவபெருமானின் பொற்பாதங்களை புகழ்ந்து போற்றி நாம் நீராடுவோம், கரிய சுனையிலும் நீராடுவோம். இதுல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். அப்ப திருவெம்பாவை திருவண்ணாமலையில் பாடு என்பதற்கு இந்த பாடலிலே ஒரு அகச்சான்றை சொல்லுகிறார் மணிவாசகர். மலையில் உள்ள நீர்நிலைகளிலேயே சுனை என்பவர்கள், சமவெளியான தில்லையில் சுனைகள் இல்லை, ஆகையினாலே அண்ணாமலை பொய்கையும் உண்டு சுனைகளும் உண்டு என்று இப்படி நீராடி நாம் பெற்ற பயனை இந்த பற்றற்று வாழ்க்கையை விட்டு சிவபெருமானை பற்றாக வாழ வேண்டும் என்று இந்த பாடல் நிறைவு செய்கிறது.